வெள்ளிவிழா நாயகன் மோகன் ரசிகர்கள் குழுமம் சார்பாக 2025இன் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தை புன்னகைக்க ஏங்கும் அனுபவம் முதிர்ந்த அன்பு உள்ளங்களோடு கொண்டாட எண்ணி சென்னை அம்பத்தூரில் உள்ள ஆனந்தம் முதியோர் இல்லத்திற்கு நம் வெள்ளிவிழா நாயகன் மோகன் அவர்கள் நேரில் வருகை தந்தார்கள். இல்லத்து நிர்வாகிகள் அவரை அன்புடன் வரவேற்றார்கள். திரு மோகன் அவர்கள் இல்லத்தில் முதியவர்கள் தங்கியிருக்கும் அறைகளுக்கு சென்று பார்த்து நலம் விசாரித்து அவர்களுடன் அன்பாக அளவளாவி மகிழ்ந்தார். பின்னர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு அறுசுவை மதிய உணவை அவர்களே அன்புடன் பரிமாறி மகிழ்ந்தார்கள். மேலும் திரு மோகன் அவர்கள் ஆனந்தம் முதியோர் இல்லத்திற்கு தினசரி அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, வெல்லம், கோதுமை ரவா, ரீஃபண்ட் ஆயில், கோதுமை மாவு, ரஸ்க் மற்றும் புத்தாண்டிற்கான இனிப்புகளையும் இல்லத்திற்கு வழங்கி மகிழ்ந்தார்கள்.
நன்றி தாய், நன்றிம்மா. எல்லாம் உங்க ஆசீர்வாதம். நன்றி தாய், நன்றி. நல்லா இருக்கீங்களா தாயே? நல்லா இருக்கீங்களா? Thank you.
இல்லத்தில் உள்ள அனைவரும் நம் வெள்ளிவிழா நாயகன் மோகன் அவர்களை வாழ்வாங்கு வாழ மனதார வாழ்த்தி அவரது படங்களை பற்றி பெருமையாக சொல்லி தங்களை நேரில் பார்க்க வந்தமைக்கும் அன்னதானம் வழங்கியதற்காகவும் நன்றிகளை தெரிவித்து நம் நாயகருடன் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தார்கள்.
தொடர்ந்து நம் வெள்ளிவிழா நாயகன் மோகன் அவர்கள் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகரில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்களை நேரில் பார்த்த மகிழ்ச்சியும் அவரது கைகளினாலேயே அன்னதானம் பெற்ற மன நிறைவும் பொதுமக்களின் முகங்களில் புத்தொளியாய் மிளிர்ந்தது. இந்த நிகழ்வில் பிரபல செய்தி தொடர்பாளரும் நடிகருமான திரு நிகில் முருகன் அவர்களும் நம் வெள்ளி விழா நாயகன் மோகன் ரசிகர்கள் குழும உறுப்பினர்களும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள். புத்தாண்டு மோகன புன்னகையுடனே இனிதே மலர்ந்தது.